வீட்டில் குலதெய்வ சப்தங்கள் தான் மிக முக்கியமானது. அந்தந்த குலத்தில் பிறந்தவங்க தான் கடைசி வரைக்கும் குலதெய்வங்களாக வணங்குறாங்க. இப்போது விஷ்ணு பகவானுடைய குலத்தில் பிறந்தவங்க விஷ்ணு வணங்குவாங்க, பெருமாள் குலத்தில் பிறந்தவங்க பெருமாளை வணங்குவாங்க, அவரே கிருஷ்ணர் ப குலத்தில் பிற எல்லாம் ஒன்று தான், ஒரே அவதாரங்கள் தானே, வேறு வேறு. ஆமாம், குலம் வேறு. அந்தந்த குலத்தில் பிறந்தவங்க அந்த அதை வணங்குவாங்க. அந்தந்த மந்திரங்களை போடுறதே மிகவும் நல்லது. நான் எனக்கு இது பிடிக்கல, அது பிடிச்சிருக்கு, நான் அதனால் அதுக்கு போகிறேன். இந்த ஆப்ஷன் வேறு மதத்தில் இருக்குதா? இல்லை இல்லை, நம்ம மதத்தில் மட்டும்தான் இருக்குது. இருக்கிறதுனால தான் நான் ஜம்ப் அடித்து ஜம்ப் அடிச்சு போகிறேன். பத்து நாள் இந்த கோயிலுக்கு போக வேண்டியது, நான் நினச்சது நடக்கவே இல்லை, அதனால் அதுக்கு போகிறேன். என்னப்பா நினச்சேன்? நான் அம்பானி ஆகணும்னு நினச்சேன். எங்கே வேலைக்கு போகிறேன்? வேலைக்கெல்லாம் போகல, வீட்டில் பெட்ரூமில் படுத்திருக்கேன். ஆனால் அம்பானி ஆகணும்னு நினச்சேன். ஆனால் எப்போ என்ன என்ன பண்ண போகிறேன்? அதுக்கு அடுத்த அடுத்து அந்த கோயிலுக்கு போகிறேன். முதல்ல வேலைக்கு போடா, அப்புறம் கோவிலுக்கு போவேன். இது விஷயம் இருக்குல்ல. அந்த மாதிரி நம்மளுடைய kuladeivam தான் நம்மளை காப்பாற்றும். இப்போ நீங்கள் பெருமாள் குலத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா, நீங்கள் சிவன் ஆலயத்துக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு நூற்றி எட்டு திவ்யதேசங்களுக்கு போயிட்டு வரீங்கன்னாவோ, இல்லை சிவனுடைய மிகப்பெரிய கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னாவோ, அந்த கோயில் பெரிய ஸ்தலம் திருவண்ணாமலை கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரீங்கன்னாவோ, வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட சொல்லிட்டு போகணும். இது ஐதீகம். நீங்கள் சிவன் குலதெய்வத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் திருப்பதிக்கு போறீங்க அப்படின்னா சிவன் கிட்ட விளக்கு, அது எல்லார்கிட்டையும் தான் சொல்கிறேன், விளக்கேற்றி வச்சுட்டு சொல்லிட்டு போகணும். என்னுடைய பிரயாணம் நல்லபடியாக அமையட்டும், நான் பெருமாளை பார்க்க போயிட்டு இருக்கேன், பெருமாளை பார்த்துட்டு மறுபடியும் நான் இந்த வீடு வந்து சேரணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்னை காப்பாற்று அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம குலதெய்வத்தை கேட்டு போகணும். அது மாடனாக இருக்கலாம், சூடனாக இருக்கலாம், கற்பனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கேட்டு போகணும். அப்போ நம்ம முதல்ல வணங்க வேண்டிய தெய்வம் யாரு? நம்மளுடைய kuladeivam.